ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறது இயேசு கிறிஸ்துவின் பக்தி வைராக்கியம்.
ஐயா எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பக்தி வைராக்கியத்தை சொல்லி தரக்கூடாது. இவரோட பக்தி வைராக்கியம் என்னன்னு கடைசியில பார்க்கலாம்.
மாம்ச வைராக்கியமும் இருக்கிறது, பக்தி வைராக்கியமும் இருக்கிறது. மாம்ச வைராக்கியம் ஒன்றுக்குமே உதவாது. ஆனா பக்தி வைராக்கியம் என்பது மிக மிக தேவை.
மாம்ச வைராக்கியம்னு ஒன்று இருக்கா, பக்தி வைராக்கியம்னு ஒன்று இருக்கா? இவர் எந்த வைராக்கியத்துல இருக்கிறாருன்னே புரிய மாட்டேது. உங்களுக்கு புரிஞ்சா நீங்களாச்சும் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
எசேக்கியேல் தீர்க்கதரிசிட்ட சொல்வார், நான் உன் வாயை திறப்பேன். அப்ப நான் சொல்றதெல்லாம் நீ அவங்களுக்கு சொல்லு. அவங்க கேட்டாலும் சரி, கேட்கலைனாலும் சரி.
சூப்பர்ண்ணே. கேட்டாலும் சரி கேட்கலாலும் சரி, நம்ம சொல்லணும், நம்மளோட கடமையா இருக்கு. எசேக்கியேல் பண்ணாரு, நீங்க பண்ணுவீங்களா அதை? ஆண்டவருக்கு பிரியமான பக்தி வைராக்கியம்னா கேட்டாலும் கேட்டாலும் சொல்லணும். என்னத்த? ஆண்டவரை பற்றி சுவிசேஷம் சொல்லணும்.
பக்தி வைராக்கியம் என்பதை தியானிக்கும் போது ஆண்டவர் இப்படி எழுதி வைத்தார், கர்த்தருக்கு மகிமையை செலுத்த தவற மாட்டான், தீமையை அகற்ற தயங்க மாட்டான். அவன் தான் பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறவன்.
ஒருத்தன் பக்தி வைராக்கியத்துல இருக்கிறானா அவன் கர்த்தருக்கு மகிமையை செலுத்தணும், தீமையை அகற்றணும். இதுதான் பக்தி வைராக்கியம் அண்ணன் சொல்றாரு. ஆனா அண்ணன் அந்த பக்தி வைராக்கியத்தை கடைப்பிடிக்கிறாருன்னா கடைசி வரும் பாருங்க, உங்களுக்கு புரியும்.
கர்த்தருக்கு மகிமையை செலுத்த தவறவே மாட்டான். அந்த மகிமையை வேற யாருக்கும் அவன் கொடுக்கவும் மாட்டான். வேற யாருக்கும் வேற யாராவது கொடுக்கறத பார்த்துட்டு தாங்கி கொள்ளவும் மாட்டான். எலியா மோசே எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருந்தாங்க.
எலியா மோசே அவங்களோட பக்தி வைராக்கியத்தினா வேதத்துல பார்க்கலாம். நம்ம அண்ணனோட பக்தி வைராக்கியத்தை இந்த வீடியோ கடைசியில பார்க்கலாம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சில காரியங்கள்ல அவருடைய பக்தி வைராக்கியத்தை காண்பித்ததை நம்மால வேதத்திலிருந்து பார்க்க முடியும்.
இப்போ அண்ணன் ஆண்டவரே வச்சு அவரோட பக்தி வைராக்கியத்தை அவனுக்கு சொல்லி தர போறாரு.
கவனிங்க, இந்த மூணு சோதனையில இந்த கல்லை அப்பமாய் மாற்றி சாப்பிடுங்கிறான், அதுல எந்த ஆஃபரும் கிடையாது. தேவாலயத்திலிருந்து தாழ கொதியுங்கிறான், அதுல எந்த ஆஃபரையும் வைக்கல. ஆனா என்னை பணிந்து கொண்டால் என்கிற ஆராதனைக்கு அடுத்த காரியத்தை சொல்லும் போது சாத்தான் நிறைய ஆஃபர் வைக்கிறான், நிறைய ஆஃபர் வைக்கிறான்.
ஆமாண்ணே, சாத்தானே ஆண்டவர் சோதிக்கிறதுக்காக நிறைய ஆஃபர் வச்சா உன் சகலத்தையும் அவர் காமிச்சு என்னை பணிந்து கொண்டா நான் உனக்கு தருவேன்னு சொன்னா. ஆனா ஆண்டவர் அப்பாலோ போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்ன சொல்லி ஆண்டவர் கெத்து காட்டானே. நீங்க அந்த மாதிரி என்ன பண்ணிக்கிறீங்களா?
நம்ம இந்த ஆராதனை விஷயத்துல நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம்னா, ஆமா, அதுக்கப்புறம் அவன் மேக்சிமம் தள்ளி கொண்டு போயிடுவான்.
எத்தனையோ பேரை சாட்சியா சொல்ல முடியும்.
அண்ணே, அந்த எத்தனையோ பேர் சாட்சியம்லாம் சொன்னாதானே மக்கள் தெரிஞ்சு அவங்க கிட்ட மாட்டிக்காம விழிப்புணர்வு அடைவாங்க. அதை மட்டும் சொல்ல மாட்டீங்க. எத்தனை பேரை கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க.
மோசே வந்து பார்த்தால் 19வது வசனம், அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபமூண்டவனாகி. இதாங்க வைராக்கியம்.
நல்லா கேட்டீங்களா? பக்தி வைராக்கியம்னா கர்த்தரோட விஷயத்துல ஒருத்தன் தப்பு பண்ணானா கோபம் வரணும், வந்து அவனை கடிந்து கொள்ளணும். மோசே அண்ணன் அங்க கண்டுக்குச்சி செஞ்சிருக்கும் போது அங்க கோவப்பட்டாரு, பக்தி வைராக்கியத்தை காட்டினாரு. எலியா அண்ணன் பாகாலுக்கு விரோதமா எழும்பி அவ்வளவு தீர்க்கதரிசிகளை ஓட விட்டாரு. அவரோட பக்தி வைராக்கியத்தை அவரு காட்டினாரு. ஆண்டவர் டைரக்டா பிசாசியே அப்பால போ சாத்தானேன்னு ஓட விட்டாரு. இதுதான் பக்தி வைராக்கியம். ஆனா இவங்களோட பக்தி வைராக்கியத்தை இப்ப காட்டுவாங்க பாருங்க.
அதை அவரால் தாங்க முடியாது. அங்க பாட்டு சத்தம் இருக்கு, டான்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு, கர்த்தர் இல்ல.
ஆமே, எங்க பாட்டு சத்தம் இருக்கு, டான்ஸ் இருக்கு, கர்த்தர் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சொன்னாதானே மக்கள் போகாம ஆண்டவர் எங்க இருக்காருன்னு தேடி போவாங்கண்ணே.
டைம்ல ஒரு கிறிஸ்டின் சாங் ஒன்று வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிறேன்.
அண்ணனோட பக்தி வைராக்கியத்தை காட்டுற டைம் வந்துச்சு. அண்ணன் ஒரு கிறிஸ்டியன் சாங் ப்ளே பண்ணியிருக்காரு. அதை கேட்டு இப்ப பக்தி வைராக்கியத்துல பொங்குவாரு பாருங்க.
கண்ணா பின்னான்னு ஆடுறாங்க. அதை பார்த்து நான் சிரிச்சு, என்னப்பா இப்படி கொலை பண்ணி வச்சிருக்காங்க, நான் சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
கிறிஸ்டியன் பாட்டை போட்டு கண்ணா பின்னான்னு ஆடுறதுன்னா அது இங்கதான் ஆடுவாங்க. இவரா பாருங்க.
அழகு வாலிபர்களை பாருங்க, என்ன சந்தோஷம். ஓடியா பொங்குதியா, பொங்கல பொங்குதியா, ஹாப்பி பொங்கல், மாட்டு பொங்கல்.
ஐயா இந்த வயசுல என்ன சந்தோஷமா பொங்க வச்சிருந்தாரு பத்தியெல்லாம். அண்ணன் என்ன சொன்னாரு? கண்ணா பின்னான்னு ஆடுறாங்க சொன்னார்ல, இதோ ஆடுறாங்க பாருங்க. அண்ணன் சொன்ன மாதிரி இவர் தான் வாலிபர்களை கண்ணா பின்னான்னு ஆட வச்சுருக்காரு. இவரை பார்த்து இப்போ அண்ணன் எப்படி பொங்கிருக்காருன்னு பாருங்க.
அப்போ வந்து எங்க அப்பா வந்து அப்படி கிராஸ் பண்றாங்க. கிராஸ் பண்ணும்போது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படி பார்த்தாங்க. ஏன்னா ஆண்டவருடைய நாமத்தை சொல்லிட்டு தான் அந்த வீடியோவே இருக்கு.
அண்ணே, நீங்க சொல்ற மாதிரி ஆண்டோடைய நாமத்தை சொல்லி தானே அங்க கூத்தாச்சுங்கிறாங்க. நீங்களே பாருங்க.
ஜீசஸ் சொல்லுங்க, ஜீசஸ், ஜீசஸ்,
அண்ணே, நீங்க சொன்ன மாதிரி இயேசுவின் நாமத்தை சொல்லிதான் கண்ணா அப்படின்னா இவங்க கூத்தடிச்சுங்கிறாங்கண்ணே. இதை பார்த்து சிரிச்சுன்னு சொல்றீங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு கோவம் வர தேவையில்லையா? இதுதான் உங்களோட பக்தி வைராக்கியமானே?
அப்படி பார்த்துட்டு நான் இப்படி சும்மா எதார்ச்சியா அப்பா பார்த்துட்டு நான் சிரிக்கிறது மாதிரி அவங்களும் சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பார்க்க எங்க அப்பா கண்ணில் இப்படி கண்ணீர் வந்துட்டே இருக்கு.
உங்களுக்கு தானே பக்தி வைராக்கியம் இல்ல, நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க அப்பாவுக்கு பாருங்க, கண்ணீர் வந்துச்சு. இப்ப பக்தி வைராக்கியத்துல பொங்கி அவரை போய் கண்ணா அப்படின்னு கேட்க போறாரு பாருங்க.
அப்படியே தொடச்சிட்டு போயிட்டாங்க.
என்ன அது அப்படியே தொடச்சிட்டு போயிட்டாங்களா? இதுதான் பக்தி வைராக்கியமானே? ஆராதனை விஷயத்துல ஒருத்தன் இப்படி கூத்தடிக்கிறாங்களே, அதனா பார்த்து பொங்கி எழுந்து இதெல்லாம் வேதத்தின்படி தப்பாச்சே அப்படின்னு மக்கள் சொல்லி அவங்க கிட்ட போய் ஏமாறுற மக்களும் வாலிபர்களை காப்பாத்தாம பார்த்து ரெண்டு சொட்டு கண்ணீர் வச்சுட்டு தொடச்சிட்டு போயிட்டாரு. இது பக்தி வைராக்கியம்னு மக்கள் வேற சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. இப்போ இதுலயும் சில பேர் வந்து அவர் வந்து ஃபாதரை பத்தி சொல்லல, ஜான் ஜெபராஜை பத்தி சொல்லியிருப்பாரு, இல்ல ஜெஸ்டின் இந்தியாவை பத்தி சொல்லியிருப்பாரு, இல்ல ஒன்றும் எவ்வளோ பேர் இது மாதிரிலாம் கூத்தடிச்சுங்கிறாங்களோ அவங்கள பத்தி சொல்லியிருப்பாருன்னு சொன்னாலும் பக்தி வைராக்கியமா இருந்தா என்ன பண்ணும்? எலியாவை போல, மோசையானவரை போல, ஆண்டவரை போல எதிர்த்து நின்று கேள்வி கேட்கணும். அவங்க கிட்ட போற மக்களை காப்பாற்றணும். அதுதானே பக்தி வைராக்கியம். ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு பறிச்சுட்டு போறதா பக்தி வைராக்கியம்? இல்ல இவரை மாதிரி பார்த்து சிரிச்சுட்டு அப்படி கம்மக்கமா இருக்கிறது பெருசா பக்தி வைராக்கியமா?
அவர் எவ்வளவு பெரிய தேவன்.
அவர் எவ்வளவு பெரிய தேவனு, அவரோட பேரை சொல்லி மக்களை கூத்தாட வைக்கிறவங்க எவ்வளவு மோசமானவங்கன்னு மக்களுக்கு காமிச்சு கொடுத்தவலையா?
அருமையான மகிமைக்குள் பிரவேசித்த பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்து ஒரு 40 மினிட்ஸ் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். அதில் அவங்க
அவங்க அப்பா தான் ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு தொலைச்சிட்டு போயிட்டாரு. இப்போ தாமஸ் ராஜாவை பத்தி பேசுறாரு. அவராச்சும் பக்தி வைராக்கியமா பொங்கி எழுதுறவரை பார்க்கலாமா?
நிறைய காரியத்தை சொன்னாங்க. சொல்லிட்டு கடைசியில சில ஆராதனைகளை பார்க்கும்போது என்னால தாங்க முடியல சொல்லிட்டு அழுதாங்க.
என்னண்ணே இவராச்சும் பொங்கி எழுவாருன்னு பார்த்தா இவரும் ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டாரா? இவராச்சும் கேட்பாரா கேட்க மாட்டாரா?
ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படி அழுதாங்க. அவர் எவ்வளவு பெரிய தேவன், எப்படி நாம் அவரை ஆராதிக்கணும். ஆனா இன்னைக்கு ஜனங்கள்லாம் வழி விலகி ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் தாங்க முடியல அப்படி சொல்லிட்டு அவங்க அப்படியே அழுறாங்க.
ஜனங்களை வழி விலக பண்றதே அவரோட பையன் ஜோயல் தானே. அவர் எப்படி கேட்பாரு? அவரு கண்ணீரை சிந்திட்டு டான்ஸ் ஆடுறவங்களை எழுத்து பேசுனா உன் பையனும் ஆடுறானே அப்படின்னு ஆடுறவங்க கேட்டுருவாங்களே. அதனால ஐயாவும் சொட்டு கண்ணீரை விட்டு கவுன் போயிட்டாரா? நல்லா இருக்குன்னு உங்களோட பக்தி வைராக்கியங்கள்லாம்.
ஆரோனுக்கு ஏங்க கோபம் வரல?
ஆரோனுக்கு ஜனங்க ஹாப்பியா இருக்கிறாங்களா?
அதை தானே நானும் உங்களை பார்த்து கேட்குறேன். உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஏனே கோவம் வரல? ஏன்னா உங்களுக்கு ஜனங்கள்ட்ட இருந்து காணிக்க வருதா, அது மட்டும் போதும். மீறி எதனா பேசி அவங்க நம்மள என்ன கேள்வி கேட்ட போறாங்கன்னு உங்களுக்கு பயம்.
மோசேக்கு ஏங்க கோவம் வந்துச்சு? ஏன்னா மோசேக்கு தெரியும் இது ஆண்டவருக்கு பிடிக்கல.
உணவும் குருட்டுத்தனமா இவ்வளோ ஒரு தேவ ஊழியர்னு நம்புற மக்களே, உங்களை தான் நான் கேட்குறேன். மோசேக்கு கோவம் வந்துச்சு. ஆரோகண விஷயத்துல தப்பு பண்றாங்க, கண்டுக்குட்டியை வச்சு வளர்க்குறாங்கன்னு கோவம் வந்துச்சு. அதுவும் ஆண்டவரோட நாமத்தை வீட்டில் வளர்க்குறாங்கன்னு கோவம் வந்துச்சு. உங்க ஐயாக்கு ஏன் வரல? அதை ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஐயாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஐயா, உங்களை பார்த்து தான் கேட்குறேன். ஊருக்கு தான் உபதேசமா? எலியா பக்தி வைராக்கியமா இருந்தாரு, மோசே பக்தி வைராக்கியமா இருந்தாரு, ஆண்டவர் இந்த உலகத்துல வரும்போது பக்தி வைராக்கியமா இருந்தாருன்னு பேசுறீங்களே, உங்களுக்கு ஏன் பக்தி வைராக்கியம் வரல? ஜான் ஜபராஜோ இல்லை ஜஸ்டின் இந்தியாவோ இல்லை ஃபாதர் பெருக்கமன்ஸோ யாரோ ஒருத்தர் வீடியோ பார்த்து சிரிச்சிருக்கீங்க. அதை வெட்ட வெளிச்சமா ஊருக்கு காமிச்சு இந்த மாதிரினா கிறிஸ்துவின் பேரை வீட்டில் வளர்க்குறாங்க, இவங்கள ஃபாலோ பண்ணி போகாதீங்க, இவங்களுக்கு எழுத்து நில்லுங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஏன் பக்தி வைராக்கியம் வரல? முடிஞ்சா பக்தி வைராக்கியமா அவங்களெல்லாம் கேட்டுட்டு வந்து உபதேசம் பண்ணுங்க. மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, அண்ணன் சொன்னதெல்லாம் உண்மையான விஷயம்தான். ஒருத்தர் பக்தி வைராக்கியம் இருந்தா ஆண்டவர் பேரை சொல்லி ஏமாத்துறவங்கள ஏமாத்துறாங்கன்னு சொல்ல வேண்டியது நம்மளோட கடமையா இருக்கு. உங்களுக்கும் பக்தி வைராக்கியம் இருந்தா நீங்களும் தப்பு பண்றவங்கள தப்பு பண்றாங்கன்னு காமிச்சு கொடுங்க. பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.